திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 928, வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம், சிறுத்தொண்ட நாயனார் புராணம். எம்பெருமான் சிவபெருமான் திருக்கயிலையிலிருந்து புறப்பட்டு வைரவத் திருவேடம் கொண்டு சிறுத்தொண்ட நாயனாரது அன்பினை நுகர்ந்து அவர்க்கு அருள் செய்வதற்காக திருக்கயிலையிலிருந்து புறப்பட்டு எழுந்தருளுகின்றார். சுவாமி திருக்கயிலையிலிருந்து புறப்படுவதையும் சுவாமி தாம் கொண்ட பைரவ திருவேடத்தினையும் 11 திருப்பாடல்களில் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கும் அந்த திருக்கோலத்தை காட்டி அருளுகின்றார். 25 முதல் 35 திருப்பாடல்கள் வரை. அத்திருப்பாடல்கள் பின்வருமாறு. இத்தன்மை நிகழும் நாள் இவர் திருத்தொண்டு இரும் கயிலை அத்தர் திருவடி இணைக்கீழ் சென்றணைய அவருடைய மெய்த்தன்மை அன்பு நுகர்ந்து அருளுதற்கு விடையவர் தாம் சித்த நிகழ் வயிரவராய் திருமலை நின்று அணைகின்றார். மடல் கொண்ட மணி இதழி நெடுஞ்சடையை வனப்பெய்த கடல் மண்டி முகந்தெழுந்த காளமேகச் சுருள் போல் தொடர் பங்கி சுருண்டு இருண்டு தூரி நெறித்து அசைந்து செறிபடர் துஞ்சின் கருங்குஞ்சி கொந்தளமாகப் பரப்பி அஞ்சன மஞ்சனம் செய்த அணைய அணி கிளர் பம்பை மஞ்சினிடை இடையெழுந்த வானமீன் பரப்பென்ன புஞ்சனிறை வண்டு தேன் சுரும்பு புடை பரந்தார்ப்ப துஞ்சினுனி தனி பரப்பும் தும்பை நறு மலர் தோன்ற அருகு திருமுடிச் செருகு மந்தி இளம் பிறை தன்னை பெருகு சிறுமதியாக்கி பெயர்த்து சாத்தியது என்ன விரி சுடர் செம்பவள ஒளி வெயில் விரிக்கும் விளங்கு சுடர் திருநுதல் மேல் திருநீற்று தனிப்பொட்டு திகழ்ந்து இலங்க வெவ்வருக்கன் மண்டலமும் விளங்கு மதிமண்டலமும் அவ்வனல் செய் மண்டலமும் உடன் அணைந்ததென அழகை வவ்வும் திருக்காதின் மணிக்குழைச்சங்கு வளைத்து அதனுள் செவ்வரத்த மலர் செறித்த திருத்தோடு புடை சிறக்க களங்கொள் விடம் மறைத்தருளக் கடலமுதக் குமிழி நிறை துளங்கொளி வெண்திரள் கோவை தூய வடம் அணிந்ததென உளங்கொள்பவர் கரைந்து உடலும் உயிரும் உருகப் பெருக விளங்கு திக்கழுத்தினிடை வெண்பழுங்கின் வடம் திகழ செம்பருதி கடல் அளித்த செக்கரொளி இணை அந்தி பம்பும் இருள் செறி பொழுது படர்ந்தணைந்து சூழ்வதென தம் பழைய கரியுரிவை கொண்டு சமைத்து அது சாத்தும் அம்பவளத் திருமேனி கஞ்சுகத்தின் அணிவிளங்க மிக்கு எழும் அன்பர்கள் அன்பு திருமேனி விளைந்ததென அக்கு மணியால் சன்ன வீரமும் ஆரமும் வடமும் கைக்கு அணிகொள் வளைச்சரியும் அரைக்கடி சூத்திரச் சரியும் தக்க திருக்கால் சரியும் சாத்திய ஒண் சுடர் தயங்க பொருவில் திருத்தொண்டர்க்கு புவிமேல் வந்து அருள் புரியும் பெருகு அருளின் திறம் கண்டு பிரான் அருளே பேணுவீர் வரும்பின் வழி நிற்பீர் என மறை பூண்ட அறைவன போல் திருவடிமேல் திருச்சிலம்பு திசை முழுதும் செலவொலிப்ப அயன் கபாலம் தரித்த இடத்திருக்கையா வனைத்த வயங்கொளி மூவிலைச் சூல மணித் திருத்தோள் மிசை பொலிய தயங்கு சுடர் வலத்திருக்கை தமருகத்தின் ஒலி தழைப்ப பயன் தவத்தால் பெரும் புவியும் பாத தாமரை சூட அருள் பொழியும் திருமுகத்தில் அணி முறுவல் நிலவெறிப்ப மருள் பொழி மும்மலம் சிதைக்கும் வடிச்சூலம் வெயில் எரிப்ப பொருள் பொழியும் பெருகு அன்பு தழைத்தோங்கி புவி ஏத்த தெருள் பொழி வண் தமிழ்நாட்டுச் செங்காட்டங்குடி சேர்ந்தார் என்பவை திருப்பாடல்கள். சிறுத்தொண்ட நாயனாரது திருத்தொண்டு அது பெரிய கயிலை திருமலையில் எழுந்தருளிய இறைவரது திருவடி இணைகளின் கீழே சென்று அணைகின்றது. இறைவனாரது திருவடியின் வியாபக நிறைவுகளுக்கு உள்ளாக செறிந்து விளங்குகின்றது. சிறுத்தொண்ட நாயனாருடைய மெய்யாம் தன்மையான அன்பு எவ்விடத்தும் எதனாலும் மாறாத ஒருபடித்தாகிய சத்தாம் தன்மையாகிய இறைவனாரது தன்மை போலவே சிறுத்தொண்ட நாயனாரது அன்பும் எவ்விடத்தும் எதனாலும் மாறாத ஒருபடித்தாகிய அன்பு. அந்த அன்பினுக்கு உள்ளே தாம் விரும்பி எழுந்தருளியிருக்கின்றார் இறைவர். சிறுத்தொண்ட நாயனாருடைய மெய்யாம் தன்மையினை உடைய அன்பினை நுகர்ந்து அருள் புரிவதற்காக எம்பெருமான் மனமகிழ்வுடைய பைரவ திருக்கோலத்துடன் திருமலையாகிய திருக்கயிலை மலையிலிருந்து எழுந்தருளி வருகின்றார். இறைவர் அப்படி பைரவ திருக்கோலம் கொண்டு பைரவ ஜங்கம திருவேடத்துடன் அதற்குரிய வேடம் பூண்டு திருச்செங்காட்டங்குடிக்குச் சேர்ந்த பண்பு விவரிக்கப்படுகின்றது. கேசாதி பாதம் முதல் வர்ணனையாக இறைவரது திருவேடத்து இயல்பும் பொலிவும் தெய்வ சேக்கிழார் பெருமான் கண்டு அதனை நாமும் வழிபட்டு உய்யும் பொருட்டு நமக்கும் காட்டியருளுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான்.
பெருமான் கொண்ட திருக்கோலம் பைரவ ஜங்கம திருக்கோலம். சைவ சமயங்களுக்குள்ளே ஒரு உட்பிரிவாக இருப்பது பைரவ சமயம். இது சைவ சமயத்தின் அகச்சமயங்களுள் ஒன்றான சமயமாக விளங்குகின்றது. மாவிரதம், காபாலம், பைரவம் முதலியவைகள் சைவத்தின் உட்பிரிவுகள். இவற்றுள் வைரவ மதத்தைச் சேர்ந்த ஜங்கமர் திருக்கோலத்துடன் இறைவனார் எழுந்தருளுகின்றார். வைரவ ஜங்கமர் என்று சொல்லாமல் வைரவர் என்றே கூறியது அடியவரை ஆண்டானாகவே கூறும் வழக்கம் பற்றி வந்த உண்மை. அந்த திருக்கோலம் எப்படி பொலிந்து தோன்றுகின்றது என்றால், இறைவனார் தம்முடைய சிவந்த நீண்ட சடையினையே கருமேகச் சுருள் போல ஆக்கி அதனையே கருப்பு நிறமான நீண்ட செறிந்த தலைமயிராக வரிசை பெற கொத்தாக பரப்பி முடித்து வருகின்றார். இது முதல் திருவடிக்காட்சி வரும் அளவு இறைவனாரது திருக்கோலங்கள் எல்லாம் இறைவர் தம்முடைய உண்மை திருக்கோலத்தாலேயே எழுந்தருளுகின்றார். ஆனால் அந்தந்த அங்கங்களில் பூணும் பொருட்களை கொண்டு எழுந்தருளினார். ஆனால் அவற்றை உலகத்தவர்கள் அறியாத வகையில் பைரவ ஜங்கம திருவேடத்திற்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து கொண்டு வந்தருளினார். பெருமான் இதழ்கள் பொருந்திய கொன்றை மலர்களைச் சூடிய நீண்ட சடையினையே கருங்கடலில் கூடி நீரினை மொண்டு மேல் எழுந்த கருமேகத்தினது சுருள் போல தொடர்ந்து நீண்ட தலைமயிர் சுருண்டு காடு அடர்ந்து நெறிப்பும் அசைவும் உடையதாக செறிந்து படரும் வரிசை உடைய கருங்குஞ்சி கொத்து போல அழகுபட பரப்பி முடித்து வருகின்றார். நீண்ட சடையினையே நீண்ட சுருள் சுருளாக இருக்கும் பங்கி கருங்குஞ்சியாக்கி பரப்புகின்றார். குஞ்சி என்பது ஆண் மக்களின் தலைமயிர், பங்கி என்பது அது சுருண்டு இருக்கக்கூடிய மயிர். அது சுருண்டு இரண்டு தூரி நெறிந்து அசைந்து செறிந்து இருக்கின்றது. சுருண்டு இருக்கின்றது, கருத்து இருக்கின்றது, தூறு போல காடு அடர்ந்து இருக்கின்றது, கருமணலின் அலைகளைப் போல நெறிப்பாக இருக்கின்றது, அசைவுடையதாக இருக்கின்றது, அடர்த்தியாக இருக்கின்றது. இவையெல்லாம் அந்த திரு முடி சுருண்டு சுருண்டு இருப்பதை நமக்கு காட்டுகின்றது. கேசாதிபாதம் என்ற முறைமைக்கு ஏற்ப முதலில் கேசத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி அருளுகின்றார். மைக்குழம்பை முழுக்கச் செய்தது போல அழகுமிகும் கருமயிராகிய அந்த மேகத்தின் இடையே எழுந்து தோன்றும் விண்மீன்கள் போன்று பெருமானது திருமுடியில் தும்பை மலர்கள் விளங்குகின்றன.
திருமுடி அது பம்பை மேகமாக இருக்க அந்த மேகத்தின் இடைவெளியில் தோன்றும் விண்மீன்கள் போல தும்பை மலர்கள் விளங்குகின்றன. அந்த தும்பை மலர்களிலே கருவண்டும் தேன்வண்டும் பொறிவண்டும் என்று வண்டுகள் கூட்டமாக மொய்க்கின்றன. இறைவருக்கு உகந்த மலர்களுள் தும்பை நறுமலர் ஒன்று. இறைவர் தன்னுடைய திருமுடியிலே அந்தி நேரத்தில் காணும் இளம்பிறையினை போன்ற மதியினை சூடியிருப்பாரே, அந்த சந்திரனையே முழுமதி போல ஆக்கி தனது நெற்றியில் தரித்தது போல திருநீற்றின் ஒற்றை பொட்டு ஒளிவீச விளங்கி திருக்காட்சி தருகின்றார். இறைவரது திருநெற்றி அது விரியும் ஒளி பொருந்திய செம்பவளச் சோதியின் கதிர்களை விரித்து வீசும் விளக்கமுடைய சுடர் திருநெற்றி, அதிலே திருநீற்றை ஒற்றை பொட்டாக அணிந்திருக்கின்றார். அது தன் ஜடையிலே சூடிய பிறைச்சந்திரனை அவ்வாறு முழுமதி போல ஆக்கி நெற்றியிலே திருநீற்றின் ஒற்றை பொட்டாக அணிந்திருப்பது போல இருக்கின்றது. பைரவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள் திருநீற்றினை நெற்றி விரவ முழுமையும் பூசாமல் பெரிதாக ஒற்றை திருநீற்று பொட்டு மட்டும் வைப்பார்கள். அதே திருக்கோலத்துடன் இங்கே இறைவனாரும் வருகின்றார். வெப்பமுடைய சூரிய மண்டலமும் விளக்கமுடைய சந்திர மண்டலமும் அந்த அக்னி மண்டலமும் ஒன்றாக கூடியது போல அழகை தன் வயமாக்கும் இறைவனாரது திருச்செவியிலே அழகிய சங்கக்குழையினை வளைத்து அணிந்து அதன் உள்ளே செவ்வரத்தம் பூவை செறித்த திருத்தோடு இருபக்கங்களிலும் சிறந்து விளங்குகின்றது எனும்படி அணிந்திருக்கின்றார். சூரியனும் சந்திரனும் அக்னியும் வந்தது போன்று என்று சொல்லாமல் அந்த மூன்று மண்டலங்களும் உடன் வந்தது போன்று என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டுகின்றார். அவைகள் திருக்காதுகளிலே அமைந்தது போல சங்க குழை அணிந்து அந்த சங்க குழையின் உள்ளே செவ்வரத்தம் பூவையும் அணிந்திருக்கின்றார். சூரியனும் சந்திரனும் அக்னியும் இவை மூன்றும் என்றும் உடன் சேர்ந்திருக்க முடியாத மூன்று பொருட்கள், அவைகள் உடன் சேர்ந்திருக்கின்றன என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். இதனை அபூத உவமை திறம் என்று கூறுவார்கள். அந்த சங்க குழையின் உள்ளே செவ்வரத்த மலரை புகுத்தி திணித்து மிக அழகாக விளங்கும்படி அணிந்திருக்கின்றார். பெருமான் தனது திருக்கண்டத்தில் கொண்ட விஷத்தினை மறைத்தருளும் பொருட்டு பாற்கடலில் எழுந்த அமுதத்தின் குமிழிகளின் வரிசையாகிய வாய்ந்த ஒளியினை உடைய வெள்ளிய திரட்சிகளின் தூய வடத்தினை அணிந்தது போல திருக்கழுத்திலே வெள்ளிய பளிங்கு மாலை விளங்கும்படி அணிந்திருக்கின்றார். அது மனத்தின் உள்ளே சிந்திப்பவர்களினுடைய உடலும் உயிரும் உருகும்படி அமைந்திருக்கின்றது.
திருக்கண்டம் அது திருநீல கண்டம், அது வெளியே தெரியாதபடி மறைப்பதற்காக பெருமான் இவ்வாறு பளிங்கு மாலையினை திருக்கண்டத்திலே அணிந்திருக்கின்றார். கழுத்திலே நீல நிறம் இருப்பது திருநீலகண்டம் என்பது சிவபெருமானுக்கே உரிய சிறப்பு. அப்படி கழுத்தில் திருநீலகண்டத்தோடு காட்சி தந்தால் அது இறைவனார்தான் என்று தெரிந்துவிடும். எனவே அந்த தாமாம் தன்மை தெரிய முடியாதபடி கழுத்தினை மறைக்க வேண்டும். எனவே பளிங்கு மாலையினை அணிந்திருக்கின்றார். பெரும் பளிங்கு மணிகளால் ஆகிய கழுத்து வடம் அது கழுத்தில் உள்ள விஷத்தினை மறைக்க அமுத குமிழிகளின் வரிசை கோவை போன்று விளங்குகின்றது. அமுதம்தான் விஷத்தை மறைக்க வல்லது என்ற நயத்தை இங்கே நாம் காண்கின்றோம். சிவந்த சூரியன் கடலில் குளிக்கும் பொழுது சிவந்த ஒளியினை தருகின்ற அந்த சூரியனை இரவு நேரம் அந்த இருள் அடர்ந்த இரவு பொழுது வந்த பொழுது சூரியனின் சிவந்த ஒளியை அந்த இருள் படர்வது போல பெருமான் தமது செக்கச் சிவந்த திருமேனியினை மறைப்பதற்காக முன்பு ஏற்கனவே கஜசம்ஹாரம் நிகழ்த்தினாரே, அந்த யானையின் தோலையே போர்வையாக கொண்டு அதுவே சட்டையாக அமையும்படி அழகாக விளங்குகின்றது. பெருமானின் பவள திருமேனியில் யானைத்தோல் கஞ்சுகமாக விளங்குகின்றது. மாலையில் கடலில் விழும் பொழுது சூரியன் சிவந்து விளங்குவான். அவன் கடலிலே விழுவதால் அந்த செவ்வான ஒளியானது இரவு காலமாகிய இருட்டினால் மறைக்கப்படும். அதுபோன்று பெருமானின் திருமேனி சிவந்த திருமேனியின் மேல் பழைய யானையின் தோலை அதனையே கஞ்சுகமாக அமைத்து கொண்டு திருக்காட்சி தருகின்றார். இன்னும் எலும்பு மணிகளால் அமைந்த வெற்றி மாலையும் ஆரங்களும் கோவைகளும் கைக்கு அணிகின்ற அழகிய கங்கணங்களும் திரு இடுப்பினிலே அணியும் அரைஞானும் திருக்கால்களில் அணியும் தக்க காலணிகளும் அணிந்த ஒன்றிய ஜோதி விளங்க திருக்காட்சி தருகின்றார். அன்பர்களிடம் மேல் ஓங்கி எழுகின்ற அன்பு, அந்த அன்பே இறைவரது திருமேனியின் மேல் அங்கங்கு உரு அமைந்து விளைந்தது போல இந்த ஆபரணங்களெல்லாம் திருக்காட்சி தருகின்றன. அடியவர்களின் அன்பு அவ்வாறு அணிகலன்களாக விளைந்து இறைவரது திருமேனியில் அந்தந்த இடங்களில் விளங்குகின்றன. திரு ஆபரணங்களெல்லாம் வெள்ளிய அக்குமணிகளால் ஆக்கப்பட்டு விளங்குவதால் அதனை அன்புக்கு உவமித்தார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அன்புக்கு தூய வெண்மை நிறம் உவமை. மேலும் திருநீலகண்ட நாயனார் இறைவரது திருக்கழுத்தில் அழுந்திய அன்பு வைத்தது போல ஒவ்வொரு அடியார்களும் இறைவனது திருமேனியில் இருக்கின்ற ஒவ்வொரு அங்கங்களிலே அழுந்திய அன்பு செலுத்தி அந்தந்த அங்கங்களை அழகு செய்கின்றார்கள். எனவே அடியார் பெருமக்களின் அன்பே இறைவரது திருமேனியாக விளைந்தது என அங்கே திருக்காட்சி தருகின்றார் பெருமான். சன்னவீரம், ஆரம், வடம், கைச்சரி, கடிசூத்திரச்சரி, கார்ச்சரி என்ற இவைகள் இறைவனாரது திருமேனியில் முறையே கழுத்து, மார்பு, கை, அரை, கால் என்ற இடங்களில் விளங்குவது அன்பர்களின் மிக்கு எழும் அன்பே விளைந்தது போன்று திருமேனியில் அங்கங்கு அழகுபட வெளிப்பட்டன. சன்னவீரம் என்பது வெற்றி மாலை, அது வீரச்சங்கிலி என்றும் கூறப்படும். சன்னவீரம், ஆரம், வடம் இவைகளெல்லாம் மார்பிலே அணியப்படுவது. வடம் என்பது கண்மணிகளான அந்த ருத்ராட்சங்களினால் ஆன கொத்தான தாழ்வடம். ஆரம் என்பது நீளமாக ஒற்றையாக தொங்கும் முத்துமாலை. கைச்சரி என்பது கையில் சரிப்பது, இயங்குவது. கடிசூத்திரம் என்பது அரைஞான். கை வளைச்சரி என்பது கடகம், தொடி முதலிய ஆபரணங்கள். இனி இறைவனாரது திருவடியில் இருக்கின்ற திருச்சிலம்பு அது எல்லா திசையிலும் செல்லும்படி ஒலிக்கின்றது. எப்படி ஒலிக்கின்றது என்றால், ஏ உலக மக்களே, ஒப்பற்ற திருத்தொண்டராகிய சிறுத்தொண்டருக்காக இவ்வுலகத்திலே வந்து அருள் புரியும் பெருகிய அருளின் தன்மையைக் கண்டு, இறைவனாரது திருவருளின் தன்மையைக் கண்டு, இறைவனாரது திருவருளையே விரும்பி போற்றுங்கள். வளரும் அன்பின் வழியே நீங்கள் எல்லோரும் நில்லுங்கள் என்று வேதங்கள் ஒலிப்பது போல இறைவனாரது திருவடியிலே இருக்கின்ற திருச்சிலம்பு எல்லா திசையும் செல்லும்படி ஒலிக்கின்றது. வேதங்களெல்லாம் மக்களிடம் மக்களை நோக்கி இறைவரது அன்பிலே நிற்பீர்கள் என்று கூறுமே, அதுபோன்று திருச்சிலம்பு ஒலிக்கின்றது. வேதங்களின் உபதேச உள்ளுரையும் இதுவே ஆகும். இனி இறைவனாரது இரண்டு திருக்கரங்கள். பிரம்ம கபாலத்தை ஏந்திய இடது திருக்கையினாலே பெருமான் மூவிலை சூலத்தை தனது திருத்தோளின் மேலே விளங்கும்படி அணைத்திருக்கின்றார். வீசும் ஒளியினை உடைய வலது திருக்கையிலே டமருகத்தை பிடித்திருக்கின்றார். அது ஓங்கி ஒலிக்கின்றது. தோற்றம் துடியதனில் என்று உண்மை விளக்கம் கூறுகின்றபடி டமருகத்தின் ஒலியே ஒடுங்கிய உலகம் மீண்டும் தோன்றி தழைப்பதற்கு காரணமாக இருக்கும். டமருகம் என்பது உடுக்கை, துடி என்று கூறப்படும். இரு தலை ஒரு நா இயங்க வரும் ஒரு வகை வாத்தியம். இப்படி இறைவனாரது திருக்கரங்கள் விளங்க இந்த நிலமானது தான் முன்பு செய்த தவத்தின் பயனை பெறும்படி இறைவனாரது பாத தாமரைகளை தாங்குகின்றது. திருவிளையாடல் புராணம் மண் சுமந்த திருவிளையாடலில் நிலமகள் தீண்டி திளைப்பு எய்த என்று வருகின்ற கருத்து இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. இறைவனார் இப்படிப்பட்ட திருக்கோலத்தோடு அருள் பொழிகின்ற திருமுகத்திலே அழகிய புன்முறுவலானது நிலவு போன்ற குளிர்ந்த ஒளி வீச, மும்மலங்களின் வலிமைகளை போக்கும் கூரிய சூலம் வெயில் ஒளி வீச, உண்மை பொருளை விளக்கம் பெறுகின்ற அன்பு மேலும் மேலும் தழைத்து ஓங்கி இந்த உலகம் ஏத்த திருக்காட்சி தருகின்றார். இறைவனாரது திருமுகத்திலே புன்முறுவலாகிய நிலவொளி சந்திரிகை வீச, அதாவது இறைவனாரது திருப்பற்களின் வரிசையின் தோற்றம் சிறிது வெளிப்படும்படி அந்த புன்முறுவல் தோன்ற, உயிர்களின் மூன்று மலங்களை சிதைக்கும் திரிசூலம், இறைவரது திருக்கரத்தில் இருக்கின்ற திரிசூலம், அது வெயில் ஒளி வீச விளங்குகின்றது. மும்மலங்களும் மயக்கத்தை மிகுதியாக பொழிபவை. பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருள் என்பது திருக்குறள். கர்ம மலம் நியதியின் வழிவாய் வரும். அதன் இச்சை நீங்கிய தீர்வின் பொழுது வீடு பேறு வரும். எனவே கர்ம மலம் சிதைக்கப்படுதல் வேண்டும். மாயாமலமோ இரவில் கைவிளக்கு போல வெளிச்சத்தின் பொருட்டு இறைவரால் தரப்பட்டது என்றாலும் அதுவும் சிதைக்கப்பட வேண்டும். இனி ஆன்மாவின் அறிவோடு இருந்து ஆன்மாவின் அறிவை மறைக்கின்ற, கேவல நிலையில் மறைக்கின்ற, பின்னர் சகல நிலையில் மயக்குகின்ற ஆணவம் என்ற மூல மலம், அதனை சிதைத்தாலன்றி ஆன்மா மோட்சத்தை பெறாது. எனவே மருள் பொழி மும்மலம் சிதைக்கும் படைக்கலனாக இறைவரது திருவடிச் சூலம் திரிசூலம் விளங்குகின்றது. உயிர்களின் மும்மலங்களையும் சிதைப்பேன் என்று இறைவனார் ஏந்தியதே திரிசூலம் என்பது அதன் கருத்து. சூலம் என்பது சிவபெருமானது படை, அது பாசுபதம் என்றும் அழைக்கப்படும். சிவ மந்திரங்களுக்குள்ளே அஸ்திர மந்திரம் பற்றி வகுக்கப்படும் நிலைகளெல்லாம் இங்கே நாம் நன்றாக ஆராய்ந்து பார்க்கலாம். இத்தகைய திருக்கோலத்தோடு இறைவனார் உண்மை பொருளை விளக்கம் பெருகுகின்ற அன்பு மேலும் மேலும் தழைத்து ஓங்கி இந்த உலகம் ஏத்த அறிவு விளக்கம் செய்யும் வளப்பமுடைய தமிழ்நாட்டில் உள்ள திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருளுகின்றார். இந்த சரித விளைவின் பயனாக இந்த உலகம் அன்பின் பயனை கண்டு ஏத்தி உண்மை பொருளை அடைய முயலும். மக்கள், மனைவி என்றெல்லாம் வரும் பொருட்களை பற்றி கொண்டு கழிந்து இந்த பிறவியில் வீழும் மாக்கள் அவர்களின் மும்மலமும் சிதைக்கப்பட்டுவிடும். அதனால் பொருள் பொழியும் பெருகு அன்பு தழைத்தோங்க பெறுவார்கள். இவைகளெல்லாம் இந்த சரிதம் கேட்பதால் சரிதம் கேட்கும் மக்களுக்கு வரும் பயன். எனவே இந்த சரிதம் கேட்ட மக்களுக்கு முக்திக்கு தடையாக இருக்கின்ற மும்மலங்களும் தீரும். அப்படி மும்மலங்களும் தீர்ந்து உண்மை பொருளை இந்த உலக மக்கள் அடைய வேண்டும் என்றபடி இறைவனார் பொருள் பொழியும் பெருகு அன்பு தழைத்து ஓங்குவதற்காக அந்த சிறந்த பயனை தருவதற்காக தமிழ்நாட்டு திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருளுகின்றார். அந்த tamil வள்ளல் தன்மை உடைய tamil, அறிவு மிக கொடுக்கும் வள்ளல் தன்மை உடைய tamil. அந்த tamil சிவபெருமான் அடிமைத்திறம் பற்றிய அறிவு விளக்கத்தை செய்யவல்ல tamil. தாம் உத்தராபதி என்ற வடதேசத்தில் இருந்து இங்கே வந்திருக்கின்றோம் என்று இறைவர் சொல்ல இருக்கின்றார் இந்த பைரவ திருக்கோலத்தில். எனவே அங்கே வடதேசத்திலிருந்து இறைவர் தென் தமிழ்நாட்டில் திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருளுகின்றார். அன்பும் அதனால் சிவத்தன்மையும் பெருக நிகழ்வது தமிழ்நாட்டின் சிறப்பு ஆகும். இவ்வாறு தெய்வ சேக்கிழார் பெருமான் இறைவனார் கொண்ட பைரவ திருக்கோலத்தை நமக்கு காட்டுகின்றார். அதன் சுருக்கம்: பைரவ கோலம் கொண்டு வந்த திறம். இறைவனார் தமது சிவந்து நீண்ட சடையினையே மேகம் போல அடர்ந்த கரிய தலைமயிராக்கியது போல கருங்குஞ்சி பரப்பி முடித்தனர். அப்பரப்பினுள் இடையிடை வைத்த தும்பை மலர்கள் அக்கருமேகத்தின் இடையிடை விளங்கும் விண்மீன் போன்று இருக்கின்றன. முடியில் செருகிய பிறையினையே சிறு முழுமதியாக்கிச் சாத்தியது போல நெற்றியில் தனி திருநீற்று பொட்டு திகழ்ந்தது. சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் என்ற மூன்றும் ஒன்றாகச் சேர்ந்தது போல இரு காதுகளும் சங்கக் குழையும் அவற்றுள் செறித்த செவ்வரத்த மலரும் தோன்றுகின்றன. விஷமுடைய திருநீலகண்டத்தின் கொடுமையினை மறைக்க அமுதக் குமிழிகளை கோவை செய்து கழுத்தில் தரித்தது போல அதில் பூண்ட வெண்பழுங்கின் வடம் விளங்குகின்றது. அத்திருமேனியில் போர்த்த கரிய கஞ்சுகம் அத்திருமேனியின் அந்திச் செக்கர் ஒளியினை இருட்பொழுது சூழ்வது போன்று இருந்தது. பழைய கரியுரிவை போர்வை போல தோன்றிற்று அந்த கஞ்சுகம். சன்னவீரம், ஆரம், வடம், கைச்சரி, அரைச்சரி, கார்ச்சரி இவைகள் அன்பர்களது மிக்கு எழும் அன்பு திருமேனியில் அவ்வவ்விடங்களிலே விளைந்தது போல விளங்கின. திருக்காலில் பூண்ட மறைச்சிலம்பு ஒலித்தல் பெருமான் திருத்தொண்டர்க்கு புவிமேல் வந்து அருள் புரியும் பெருகு அருளின் திறம் கண்டு பேணி அன்பின் வழி நிற்பீராக என உலகத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்வன போன்று இருந்தது. இடது திருக்கையால் அணைத்த திரிசூலத்தினை தோளில் சார்த்தி விளங்க வலது திருக்கையில் கொண்ட தமருகத்தின் ஒளி தழைத்தது. பாதத்தாமரை நிலம் பொருந்தியது. திருமுகத்தில் முறுவல் நிலவெறித்தது. சூலம் வெயில் வீசிற்று. இது கண்டு புவி ஏத்த தமிழ்நாட்டு திருச்செங்காட்டங்குடியதனில் சேர்ந்து அருளினார் எம்பெருமான் இப்பைரவ திருக்கோலத்துடன். இத்திருக்கோலம் காட்டி உலகம் உய்ய இறைவர் எழுந்தருளி வருவதனால் அதனை திருமுடி முதல் திருவடி வரை தாம் கண்டு வழிபட்டு நாமும் காண காட்டி உய்யச் செய்கின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். இத்திருக்கோலம் இறைவர் தமது இச்சையால் பூண்ட திருக்கோலம். பசுக்களாகிய மற்றைய தேவர்களும் மக்கள் முதலிய உயிர்களும் இவர்களுக்கு கொடுக்கப்படுவது மாயையினால் தோன்றிய மாயாகாரியமான உடல், அது போன்றது அன்று இறைவனுடைய திருமேனி. திருவிளையாடல் புராணத்துள் இறைவர் மேற்கொள்ளும் பற்பல திருமேனிகளும் இவ்வாறே ஆகும். இவ்வாறு இறைவர் திருமேனி கோலம் கொண்டு வருவது அந்தந்த பெரும் தொண்டர்களுக்கு அருள் புரிய வெளிப்பட்டு தோன்றுவதற்காக. இருந்தாலும் அந்தந்த இடங்களிலே தவப்பயன் காரணமாக அந்தந்த காலத்தில் வாழும் மற்றைய மக்களும் காணும்படி இறைவர் வருகின்றார். இருந்தாலும் இவ்வாறு அவர் திருமேனி புறக்கண்கள் காண வரும் பொழுது இறைவர் தாமாம் தன்மையோடு வராமல் அத்திருக்கோலம் மறைந்த பின்னரே வந்தது இறைவர்தான் என்று அறிய நிற்கும்படி வருவது இறைவரது இத்திருக்கோலத்தின் தனித்தன்மை ஆகும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.